அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகி பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

கல்யாணம் சொன்னா போதும் கல்யாணமே வேண்டாம் சொல்றாங்க இந்த கொள்ளாத உலகத்துல எப்படியமா பொத்தி பொத்தி வளர்ப்பது

இருப்பாங்க இந்த அண்ணன் அவ தங்கச்ச சரியா கவனிக்கல இருந்து ஊர்ல வந்து தவறா பேசுமா இந்த அண்ணன் உயிர் வாழ்றதே உனக்காக தானம்மா இந்த உலகமே என் தங்கச்சின்னு வாழ்ந்து வரேன் உனக்கு ஒரு திருமணம் மட்டும் நடந்துச்சுட்டா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் செத்தா எனக்கு அண்ணா வாய முடியும் என்ன அப்படியா சொல்றீங்க

குகுந்த வீட்டை கண்கெலங்காம சந்தோஷமா வாழணும் அதற்காக இந்த அண்ணன் எதையும் செய்ய தயாரா இருக்கேன் பணத்தை பத்தி கவலைப்படாத உன் அண்ணன் படுத்துருக்கேன் பகுத்தரை உள்ளனா இருக்கேன் முதல் வலிமை இருக்கு மூலி வேலைக்கு சென்று ஒத்தருவா ஒத்தருவா சேர்த்து ஏன் தங்கச்சி அங்க முழுவதும் தங்கத்தால் அலங்கரித்து கலைஞ்சிச்சு பார்த்தேன் அப்படியா அப்படியா என்ன உனக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோ விடிஞ்சுக்குள்ளயே

அந்த காலத்துல முல்லை மாதிரி முடிச்சதுக்கு தில்லு புள்ளு பணம் தான் காலமா இருக்குது நல்லவனா நேர்மையாக நடந்தால் காலமே கிடையாதும்மா இருக்கிற காசை வச்சு சிக்கனமா பயன்படுத்தணும் அதுக்கு அண்ணன் தான் சம்பாரிச்சு கிடைக்கல ஜாலியாக செலவு பண்ணுற ஆனா புகுந்த வீட்டுக்கு போனால் சிக்கனமா குடும்பத்தை பண்ணணுமா ஐயோ அப்படி செலவு அதிகமாக பண்ணினா உன்னை எவண்டியே என்ன என்னதாம்மா திட்டுவாங்க சிக்கனமா இருமா அப்படியே சீக்கிரம் வந்துடு சரி சாப்பாடு தான் இல்லை கொடுக்கணும் தண்ணியாவது குடும் தண்ணீர் குடியலைன்னா வீட்டிலே எனக்குமா கதையை கொழால வர தண்ணி பிச்சு வச்சாம தண்ணி கூட எந்த நேரமும் விளையாட்டு தான் டிவியை பார்க்குறா செல்ல நோண்டான் இதுதான் பொத்தி பொத்தி செல்லமாக வளர்த்துட்டேன் சரிப்பா பேசி விடுறது நேரம் தெரியாது நான் கூலி வைத்து சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு உப்பு மிளகா புள்ளி எல்லாம் வாங்கிட்டு வரேன் நீ என்ன செத்துருமா அதோ பார்த்தா பச்சை மறுக்கலாம் அங்கே சென்று தண்ணி கொண்டு வா நான் விரும்புகிற சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட்லாம் காலம் கெட்டு போய் கிடக்குதுமா பத்திரமா வந்து சேத்திரமா இந்த முகத்தெல்லாம் பார்க்கும் போதே பயமா இருக்குது கொஞ்சம் பந்தேல அச்சு அச்சுடுவாங்க பிள்ளைங்க பயமா இருக்குதும்மா தாய்மார்களே உங்களை நம்பித்தா என் தங்கச்சி விட்டு போறேன் என் தங்கச்சி உலக அனுபவமே தெரியாதவா வீட்டை விட்டு வெளியே வந்ததே கிடையாது கொஞ்சம் பார்த்துங்கம்மா பார்த்துக்கீங்களா என் தங்கச்ச பார்த்து இந்த தலை கூட ஆட்டம் மாறிங்க தங்கச்ச பார்த்துக்கமா சிங்க பத்திரி உடற்பயிற்சி செய்ய வேண்டும் ஆனா ஒருவருக்கு அனுபவங்களையே சரி நிறுவனம்

எம்மா பழையன் கேக்குறான் மாட்டேன் அடிப்பா உதிப்பேன் சும்மா இல்லை பணம் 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 குத்துக்கிறேன்

ọn இது எதுக்கு இது sauna தக்கubers bene を스NENpresa gettable Wit default ONEersonando stimulation 탕탕탕탕탕 on腌 hㅋ engravid presents AUGS MOMTOLO Miments中 N kingdoms katast skincare kein洗 Technical myself 너ِّinμα nik voiảy Furthermore hours 2 mascara tä Used tatил in natin kios Rock isso $20 Stack into kiosp J деньги andra het利用 engineeringуп lungsab象 Jić

அட அம்மாட கண்ணு குத்து கண்ணு குத்து வா அந்த நான் பாத்துக்கிறேன் டேய் சரி ஏ குடு வந்து அந்திர குடுக்குアルミயத்தை நான் எந்த சாராயகிட்ட எந்த ஏ சாராயகிட்ட புக்கத்துல பக்கத்துல உங்களுக்கு சாராயகிட்ட சரி உங்களுக்கு நேர எனக்கு நேர வேளை என்ன வேளை எந்த விக்கிற வேளை

E